Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் மகா கந்த சஷ்டி விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை உண்டாகும் அப்படின்னு ஒரு பழமொழியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. குழந்தை வரம் வேண்டி நிற்கிறவங்களுக்கு, திருமணமாகி பல வருடங்கள் குழந்தை இல்லாமல் தவிக்கிறவங்களுக்கும், குழந்தை வரம் வேண்டி நின்றவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த மகா கந்த சஷ்டி விரதம் இருந்தாங்கன்னா, இந்த வருஷம் மகா கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வேண்டுனாங்கன்னா, அடுத்த மகா கந்த சஷ்டி விரதத்தப்போ அவங்க கையில் அந்த முருகப்பெருமானே குழந்தையாக தவழ்வாருங்க. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு விரதம்னா அது கந்த சஷ்டி விரதம். அதுவும் மகா கந்த சஷ்டி விரதங்க. மகா கந்த சஷ்டி விரதம் ஆறு நாள். அது எப்போன்னு இந்த வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பித்து ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்னைக்கு முடியுதுங்க. இந்த விரதம் பார்த்தீங்கன்னா யார் யார் இருக்கலான்னு பார்த்தீங்கன்னா எ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இருக்கலாம், கண்டிப்பாக கைமேல் பலன் கொடுக்கும். ஆனால் குழந்தை பேருக்காக இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க முக்கியமாக இந்த விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறக்கும். கருத்தரிக்க முயற்சி செய்பவர்கள், நமக்கு குழந்தை வேணும் கருத்தரிக்கிறதுக்காக முயற்சி செய்கிறவங்க கண்டிப்பாக இந்த விரதத்தை மேற்கொண்டு நீங்கள் முயற்சி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கரு நிற்குங்க. குழந்தை பேர் ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாகவே எனக்கு குழந்தையே இல்லை, குழந்தை நிற்கவே மாட்டேங்குது, நான் எத்தனையோ பூஜைகள் பண்ணியிருக்கேன், விரதம் இருந்திருக்கேன், எத்தனையோ கோயிலுக்கு போயிருக்கிறேன், அப்படியே எனக்கு குழந்தை பேர் கிடைக்கல அப்படின்னு ரொம்ப ஏங்குபவர்களுக்கும் இந்த ஆறு நாள் நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வேண்டினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிறக்கிறது உறுதிங்க. இது நிறைய பேருக்கு நடந்திருக்குங்க. இந்த ஆறு நாள் மகா கந்த சஷ்டி விரதம் இருந்து குழந்தை பேறு பெற்றவர்கள் நிறைய பேருக்கு இந்த பாக்கியம் கிடச்சிருக்குங்க. இந்த ஆறு நாள் விரத முறையை நம்ம இப்போ பார்ப்போங்க. அதில் கடுமையான விரத முறை ஒன்று இருக்குங்க, மிளகு விரதம்னு. இந்த விரதம் உங்கள் உடல்நிலை ஏற்றுக்கிட்டால் மட்டும் இருங்க, இல்லை என்னால் முடியலைன்னா இன்னொரு விரத முறை இருக்குது, அந்த விரத முறையை நீங்கள் எடுத்துக்கலாங்க. இந்த ஆறு நாள் விரத முறை எப்படின்னா, ஒரு மிளகு எடுத்துக்கணும். அதாவது ரெண்டாம் தேதி காலையில் நீங்கள் குளிச்சுட்டு முருகப்பெருமானை வேண்டிட்டு விளக்கேற்றிட்டு ஒரு மிளகு எடுத்து தண்ணி மட்டுமே அந்த அன்னைக்கு ஃபுல்லாக குடிக்கணும். மறுநாள் ரெண்டு மிளகு, அதுக்கு மறுநாள் மூணு மிளகு, அதுக்கு மறுநாள் நாலு மிளகு, அதுக்கு மறுநாள் அஞ்சு மிளகு, ஏழாம் தேதி ஆறு மிளகு. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு மூணுன்னு அந்த மிளகு எண்ணிக்கை மட்டும் சாப்பிட்டு தண்ணி மட்டுமே குடிச்சிட்டு முருகப்பெருமானையே நாள் முழுக்க வேண்டிட்டு நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பேறு உறுதி, கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்குங்க. இந்த விரத முறை உங்கள் உடல்நிலை ஒத்துக்கிட்டால் மட்டும் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
மற்ற விரத முறைகள் இருக்குங்க. பாலும் பழமும் எடுக்கிறது, துளசி தண்ணீர் எடுக்கிறது, ஒருவேளை மதிய உணவு சாப்பிட்டு விரதம் இருக்கிறது, இல்லை மகா கந்த சஷ்டி அன்னைக்கு மட்டும் விரதம் மேற்கொண்டு பகவானை வேண்டுறது, இந்த மாதிரியும் விரத முறைகள் இருக்குது. ஆனால் மிளகு விரதம் மிகவும் சக்தி வாய்ந்தது, மிக மிக சக்தி வாய்ந்ததுன்னு கூட நீங்கள் சொல்லலாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு விரதம் தான் இந்த மிளகு விரதம். இந்த மகா கந்த சஷ்டி ஆறு நாள் குழந்தை வரத்திற்காக ஏங்குபவர்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கக்கூடியதுங்க. அது மட்டும் இல்லாமல் மகா கந்த சஷ்டி விரதம் முழு பதிவு, அதாவது தெளிவான விளக்கத்தோடு ஒவ்வொரு நாளும் நம்ம எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு நான் ஒரு தெளிவான பதிவே கொடுத்துருக்குறேன். அந்த பதிவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவே இருக்குங்க. சரி, மகா கந்த சஷ்டி விரதம் அன்னைக்கு அந்த ஆறு நாள் இருக்கும்போது மாதவிடாய் வந்துருச்சுன்னா என்ன மேடம் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். மனதில் மட்டும் நீங்கள் முருகப்பெருமானை நினைத்து வேண்டினாலே போதுமானது. விளக்கேற்றுறது, பூஜை ரூம் போகிறது இதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டாம். வீட்டில் உள்ளவங்கள செய்ய சொல்லிடுங்க. மனதார ஆறு நாள் நீங்கள் முருகப்பெருமானை அந்த நேரத்தில் நீங்கள் வேணுன்னா கூட உங்களுக்கு குழந்தை பேர் என்பது கைமேல் பலன் கொடுக்குங்க. இந்த மாதிரி தான் மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கணும். ஒரு சப்ஸ்கிரைபர் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருந்தாங்க, நான் கிறிஸ்டினாக இருக்கேன், நான் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாமா? தாராளமாக மேற்கொள்ளலாங்க. எந்த மதத்தினராக இருந்தாலும் பரவாயில்லைங்க. முருகப்பெருமானை மனதார நினைத்து இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்குங்க. இது மிக சக்தி வாய்ந்த ஒரு விரதம். எந்த மதத்தினராக இருந்தாலும் பரவாயில்லைங்க, கடவுளுக்கு நாம் எல்லாரும் குழந்தைங்க தாங்க. அதனால் தாராளமாக நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாங்க. உங்களுக்கு ஏதாவது கந்தசஷ்டி விரதத்தில் ஏதாவது சந்தேகங்கள், டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, கண்டிப்பாக நான் பதில் தரேன். இல்லை அதற்கான பதிவும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.